இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திமுக ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் புறநகர் மாவட்ட AIADMK சார்பில் வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புத்தூர் அக்ரஹாரம் பகுதியில் பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவினை AIADMK பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு கற்பூர ஆரத்தி காட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் தமிழர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான மயிலாட்டம், ஒயிலாட்டம், கட்டைக்கால் ஆட்டம், சிலம்பாட்டம், வள்ளி கும்மி ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். பின்னர் விழா மேடையில் சிறப்புரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி, பொங்கல் விழாவில் நானும் ஒரு விவசாயியாக பங்கேற்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைத்திருநாள் திமுக வேரோடு அழிக்கும் ஆண்டாக இருக்கும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னோட்டமாக இருக்கும் என்றார். தற்போதுள்ள மகிழ்ச்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் AIADMK ஆட்சியை மகிழ்ச்சியோடு அமர்த்த வேண்டும். அதற்காக விவசாயிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றார். விழாவில் கழக அமைப்பு செயலாளர் செம்மலை, சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன் உள்ளிட்ட ஏராளமான AIADMK நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.